ரீச்சா இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வாயிலாக பலரும் இலவசமாக விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லதோ கெட்டதோ என்று பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பற்றி ரீச்சா உரிமையாளரும் சில விடயங்களை பகிர்ந்திருக்கிறார். அங்க போய் அதனால பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படி என்று சொல்லி ஒரு நபரும் காணொளி வெளியிட்டவர்.
நான் இப்போ ரீச்சாக்கு வந்திருக்கிறேன். ரீச்சாக்குள்ள சாப்பாடு சாமானை கொண்டு போயிடாதுன்ற ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறாங்களாம். அது அவங்களோட ரூல்ஸ். அப்போ என்ன காரணம்னு கேட்க பிஸ்னஸ் பாதிக்கப்படும் ஒரு ஆள் சொன்னவர், வேறு ஸ்டாஃப் தான். அப்போ நான் திரும்ப சொல்லியிருக்கிறேன், ஓகே பிஸ்னஸ் பாதிக்கப்படும்.
அதுதான் ரீச்சாவினுடைய பேசுபொருளின் ஆரம்பம் என்று சொல்லலாம். இதைவிட சமூக ஊடகங்கள், யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக் என்று சொல்லி எல்லா ஊடகங்கள் வாயிலாகவும் இந்த ரீச்சா குறித்து பலரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து இந்த காணொலியில சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலி பார்த்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வணக்கம், நான் திவாரகா.
இந்த சும்மா இப்படி வந்துட்டு இந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் ஃபேமஸாக வரணுமன்றதுக்கான இந்த விசற்கூத்து ஆடுகளை உலகம் கொண்ட வேறு எங்கேயாவது வைங்க. முதலெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுக்க மாட்டோம். இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து நான் போடுறேன், என்னுடைய எனக்கு இருக்கக்கூடிய நட்புகள், எனக்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள், அண்ணா இப்படி இருக்குது, கவலையாக இருக்கு அண்ணா, அப்படி இப்படின்னு எனக்கு ஏராளமானாக்கள்.
இதே நீங்கள் ஸ்ரீலங்காவில் பல இடங்களுக்கு போவீர்கள், பல இடங்கள்லையும் பல விதமான ரூல்ஸ் இருக்குது. நமக்கு ஏன்டா அப்படி ஒரு ரூல்ஸ் வைக்கணும்னு தோணும். அதை விட நீங்கள் இன்னொரு பெரிய நாடுகளுக்கு போனீங்க இல்லை வெளிநாட்டுக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கு வந்தால் உங்களுக்கு இதை விட பல விஷயங்கள் ஸ்ரீலங்கா அவ்வளோ நல்லதுன்னு தோணும். ஸோ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ரீச்சாக்கு வன்மம் கேட்குறத விட்டுட்டு.
ரீச்சா வடபகுதியில அமைந்திருக்கின்ற பண்ணையும் சார்ந்த சுற்றுலா தலமாக வலம் வந்து கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 வருடங்களாக அதன் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. நிறைய பேர் வெளிநாட்டில இருந்து வந்தும் போறாங்க, நாட்டில இருக்கிற நிறைய பேரும் ரீச்சாவுக்கு போறாங்க. அது ஒரு சுற்றுலா தலம். நீங்க விரும்பினா போகலாம், விரும்பாட்டி போகாம விடலாம். ரீச்சா உரிமையாளர் அந்த வழியில பணத்தை கொண்டு வந்தவர், இப்படியானவர் அப்படியானவர் என்று சொல்லி பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. தனியாருடையது, தனிநபருடைய சொத்து. அவர் என்ன ரூல்ஸ் அங்க சொல்றாரோ அதை பின்பற்றி தான் நாங்க அங்க நடக்கணும். அதுக்கு நாங்க சம்மதிச்சா அவங்களோட இடத்துக்குள்ள போகலாம். அப்படி அங்க போய் அந்த ரூல்ஸுகளை பின்பற்ற இல்லாது, அவர் சொல்றதை கேட்க இல்லாது, எந்த இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், நான் வெளியே இருந்து சாப்பாடுகளை கொண்டு போவேன், அந்த ரூல்ஸுகளை மதிக்காம செய்வேன் சொன்னா நீங்க அங்க போகலாம். ஏனென்றா அவர் தனிநபரால் நடத்தப்படுகின்ற ஒரு பிசினஸ். அவர் தான் போட்ட முதலுக்கேற்ற வருமானத்தை எடுக்கத்தான் விரும்புவாரே தவிர நீங்க அங்க போய் உங்களோட சொகுசுக்கேற்ற மாதிரி இருக்கிறதுக்கு அவர் அலோவ் பண்ண மாட்டார். ஆகையால அவற்றை ரூல்ஸை நீங்க பேணுறீங்க, அதுக்கு கட்டுப்படுறீங்கன்னு சொன்னா அங்க போகலாம். அப்படி அதை பிடிக்கல, அங்க சாப்பாடெல்லாம் சரியான விலையா இருக்குது, நிறைய காசு வேணும், கஷ்டப்பட்டு எங்களால் அங்க போக முடியலைன்னு சொன்னா என்னத்துக்கு போறீங்க? உங்களுக்கு அங்க போறதுக்கு நிறைய பணம் செலவாகுதுன்னு தெரியும். ஏன் உங்களோட காசை கொண்டு அநியாயமாக செலவழிக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்சா போங்க, பிடிக்காட்டி நீங்க போகாதீங்க. ஏன் உங்களோட காசை தேவையில்லாம ஒரு ஆடம்பரத்துக்கு செலவழிக்கணும்?
அதை விட உங்களோட ஊருக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன பார்க் இருக்குது, வேற சுற்றுலா தலங்கள் இருக்குது, அங்க போகலாம். உங்களுக்கு பிரயோசனமான வழியில வேற நேரத்தை செலவழிக்கலாம். அதை விட்டுட்டு காசு கூட இருக்கிற இடத்துக்கு ஏன் போறீங்க? இப்ப ஏராளமான ஆட்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அங்க நிறையவே பொருட்களின் விலையெல்லாம் கூடவா இருக்குது. தண்ணி போத்திலின் விலை கூட, சோடா போத்திலின் விலை கூட, சாப்பாட்டு பார்சல் விலை கூடன்னு சொல்லி எனக்கு தெரியாது, நான் போனதும் இல்லை, இனி போக போறேனா என்றும் தெரியல. ரீச்சாக்கு இதுவரை போனதே இல்லை, போகிறதுக்கு நான் விருப்பப்பட இல்லை. அப்படி கொண்டு போய் அங்க நிறைய காசுகளை செலவழிச்சு ஆடம்பரம் பண்ண வேண்டும் என்று சொல்லி எனக்கும் விருப்பம் இல்லை. ஆகையால நான் இதுவரைக்கும் போகல, இனி இனி போவேனான்னு தெரியல. நீங்களும் தேவையண்டா போங்க, கட்டாயம் போய் என்ஜாய் பண்ணணுமெண்டா போகலாம். அதை விட்டுட்டு அவர் அது செய்யறார், அவர் செய்யறது பிழை என்று சொல்றதுக்கு எங்களுக்கு எந்த விதமான ஒரு தனிப்பட்ட உரிமையும் இல்லை. ஏன்னா தனிநபருடைய பிசினஸ், அவர் லாப நோக்கத்தை மையமாக கொண்டுதான் செயற்படுவார். நிறைய பேர் வேலை செய்யறாங்க, 500க்கு மேற்பட்டார்கள் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கான சம்பளம் கொடுக்கணும், இந்த சுற்றுலாத்தலத்தை சரியாக பராமரிக்கணும். ஒன்றை கட்டி ஆரம்பிச்சா போகாது, அங்க நிறைய திருத்தங்கள் வரும், இல்ல இல்ல இன்னும் அதை மேம்படுத்த வேண்டி வரும். அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதையெல்லாம் செய்யறதுக்கு வர்றாக்களிட்ட இருந்து கட்டணம் அதற்குரிய மாதிரி அறவிட வேண்டும், உணவுக்கு கூட்ட வேண்டும், இப்படி பல்வேறு கட்டண பட்டியலை எல்லாம் அவர் வகுத்து வச்சிருப்பார். அதுக்கேற்ப கையாண்டாத்தான் அவரும் அந்த நிறுவனத்தை கொண்டு நடத்த முடியும். அதை விட்டுட்டு மக்களுக்காக லாபம் இல்லாமல் செய்ய வழிகிட்டா அவருக்கும் அது நஷ்டம் ஏற்படும். அதை விட இன்னொரு விடயமும் சொல்றாங்க, தமிழ் தேசியம், தமிழ் மக்கள் என்று சொல்லி எல்லாம் நிறைய பேசுகிறார் என்று சொல்லி, அதற்கும் அவருடைய பிசினஸுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அவர் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அல்லது அப்படி பேசி மக்களை கவரணும் என்று செய்கிறாரோ என்னவோ தெரியல. ஆனால் அது வெறும் லாபத்தை நோக்கமாக கொண்டு செயற்படுகின்ற ஒரு பிசினஸ் சார்ந்த நிறுவனம். அதை விட்டுட்டு அங்க நாங்க போய் எங்களுக்கு நிறைய சலுகை தருவாங்க, கஷ்டம் எங்களுக்கு அங்க போய் என்ஜாய் பண்றதுக்கு விருப்பம் என்று சொன்னா எங்களுக்கு காசு குறைச்சி எடுப்பாங்க அப்படி என்று சொல்லி நாங்க நினைச்சு கொண்டு போகலாம். ஏன்னா ரூல்ஸ் என்றா எல்லாருக்குமே ஒன்றுதான். என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, பணக்காராக இருந்தாலும் சரி, எங்களால முடியும் என்று தானே நாங்க ஒரு இடத்துக்கு போறோம். அப்ப போனா அந்தந்த இடங்களில அந்தந்த ரூல்ஸை பின்பற்றி தான் நடக்கணும். அதை விட்டுட்டு நாங்க சொல்றதான சட்டம், நாங்க சொல்றதுதான் அவங்க கேட்கணும்னு நினைச்சா அங்க எங்களால போக முடியாத நிலைமை தான் வரும். அந்த காணொலியில கூட அந்த ஒரு தந்தை பகிர்ந்திருந்தார், சிப்ஸ் பேக்கெட்டை கொண்டு போறாங்க, அங்க உள்ளுக்கு கொண்டே விடலான்னு சொன்னோன்னே தன்னுடைய மகன் சொல்றாரு, அதை டஸ்ட்பினுக்கு போடு போடுன்னு ஃபோர்ஸ் பண்றாரு. என்ன அவர் செய்யறதும் ஒரு சரியான விடயம் அல்ல. என்னடா சாப்பாட்டை சாப்பிடாம வெளியில நின்று சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம். சாப்பிடாம வேஸ்ட் பண்ணி அதை டஸ்ட்பினுக்கு போடுறது என்பது எத்தனை பேர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கேன். அப்படி
நம்ம ஒரு கதை சொல்றேன், நான் குப்பையை போடுவேன், தூக்கி உள்ளே போடு தம்பி, போடு, தூக்கி உள்ளே போடு. இங்கே அவன் விட மாட்டேன்னு சொல்றான் தானே, போடு குப்பைக்கு உள்ளே போடு. இதுக்கு வாராக்கள் யோசிச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் எங்கடாக்கள் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு நினைச்சு வாரம். இங்கே அப்படி நடக்கல, எல்லாரும் வியாபாரம் தான் செய்கிறாங்க. நான் வியாபாரம் செய்கிறத பிள்ளை சொல்லல.
செய்யறதும் ஒரு தேவையில்லாத விடயம். நீங்க அவங்கள அங்க உள்ளுக்கு அதை அலோவ் பண்ணலன்னு சொல்லி போட்டு இங்க கொண்டு வந்து வெளியில டஸ்ட்பினுக்கு போடுறதும் சரியில்லாத விடயம். அவங்க பக்கத்துலயும் பிழை இருக்குன்னு சொல்லல. ஏன்னா ஒரு பிசினஸ் சார்ந்து அங்க ரூல்ஸுகள் இருக்கும். செக்யூரிட்டி கார்டா இருந்தாலும் சரி, அல்லது அங்க வேலை செய்கிற பணியாட்களுக்கா இருந்தாலும் சரி, அந்த பிசினஸை நடாத்துகிற நிறுவனத்தின் உரிமையாளர் ஓனர் சொல்லியிருப்பார், இப்படித்தான் ரூல்ஸ் இருக்கு, இதையெல்லாம் பின்பற்றி நடக்கணும், வர்றவங்களுக்கு இதெல்லாம் சொல்லணும், இப்படித்தான் அவங்கள செயற்படணும்னு சொல்லியிருப்பார். இல்லாட்டி அவங்களுக்கு தான் அங்க பிரச்சனை வரும். ஆகையால ஒரு ஆளுக்கு மட்டும் ஒரு ஒரு சலுகை கொடுத்து நீங்க கொண்டு வரதை கொண்டு சாப்பிடுங்க, ரகசியமா சாப்பிடுங்க, ரகசியமா வையுங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆகையால அந்தந்த இடத்துல நாங்க ரூல்ஸ் மதிச்சு நடக்க எங்களுக்கு விருப்பம் இருக்கா, அல்லது அந்த ரூல்ஸை நாங்க பேணுவோமா, உங்களுக்கு பிடிக்கலையா போகாதேங்க, பிடிச்சா போங்க. அதை விட்டுட்டு ஒரு ஆள்கிட்ட தனிநபர்கிட்ட பிசினஸுக்குள்ள நாங்க போய் அப்படி செய்யாத இப்படி செய்யாதேன்னு சொல்லி அவர்கிட்ட நாங்க ரூல்ஸ் போடுறதும் நாங்க கொண்டு வந்த பொருட்களை கொண்டு போக விடு என்று சொல்லி சண்டை பிடிக்கிறதும் தேவையில்லாத விடயம். ஏனென்றா அவர் சொந்தமாக தன் முயற்சியில தானே தன் பணத்தை போட்டு நடத்திக்க தான் சொல்ற சட்டத்திட்டங்களே அங்கு வாழ்றவங்க பின்பற்ற வேண்டும் என்று தான் நினைப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்க சொல்ற ரூல்ஸ் இல்லாம அவங்க கேட்டு செயற்பட மாட்டாங்க. ஆகையால விரும்பினா போங்க, விரும்பாட்டி போகாதீங்க. உங்கள்கிட்ட நிறைய காசு இருக்கு, ஆடம்பரமா செலவழிக்கணும், அந்த ஆடம்பரத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சா போங்கோ. அதை விட்டுட்டு அவருடைய ரூல்ஸ் பின்பற்றி உங்களால் நடக்க இயலாது, அதுக்கெல்லாம் கட்டுப்படி இல்லைன்னா போகாதீங்க. இது வந்து ரீச்சா உரிமையாளருக்கு சார்பாகவோ இல்லை அந்த ரீச்சாவை ஆதரிக்கிறதாகவோ இல்லை, சில உண்மையான விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொன்னா வெளியிடங்கள்ல நிறையவே தியேட்டர் இருக்கு, வேற வேற பார்க் பூங்கா எல்லாம் இருக்கு. அங்க இவ்வளவு அதுக்கு டிக்கெட் என்று ஒரு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது, இன்னென்ன பொருட்களை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் ரூல்ஸ் இருக்குது. அதை பின்பற்றி நாங்க நடக்க இப்படியான ஒரு சுற்றுலாத்தலத்திலையும் அவங்க சொல்ற ரூல்ஸை நாங்க மதிச்சு நடக்கத்தான் மேடம். அப்படி இல்லாட்டி எங்களை அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அவருமே சொல்றார் உரிமையாளரும், உங்களை வாங்கோண்டு கட்டாயப்படுத்த இல்லை, பிடிச்சிருந்தா வாங்கோ, பிடிக்காட்டி வராதேங்கோ, அதே போல வராதேன்னு சொல்லல அப்படி சொல்லியிருக்கிறார். ஆகையால விரும்பினா போங்கோ, விருப்பம் இல்லாட்டி போகாதேங்கோ. அரச சொத்து இல்லை, இது தனிநபருக்கு சொந்தமான ஒன்று. ஆகையால அவர் போடுற சட்டத்திட்டங்களை தான் அங்கு கடைபிடித்து ஆக வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.